Hello friends, யாழ்ப்பாணத்துல அஞ்சு நாளா ஒரே மழை, தான் குளிர் தாங்கலாம கிடக்கு. வெளிநாட்டுல என் பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறார்கள். என்னென்று பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறாங்க?
பாருங்க, எல்லா தேங்கி இருக்கிற வீடுகளுக்கு பக்கத்துலேயும் பார்த்தாலும் இந்த குப்பைகள்லாம் பிரதானமாக காணப்படுகின்றது. அரசாங்க அதிபரால் கூட அறிவிக்கப்படுகின்றது. பாருங்க, எல்லா வீதிகளிலுமே ஆனால் கால்வாயும் கட்டப்பட்டிருக்கிறது.
அதேபோல்தான் இந்த தட்டார் தெருவுக்கும் மகளிர் இந்து மகளிர் கல்லூரிக்கும் அருகில் காணப்படுகின்ற, அதாவது யாழ் ஜெஃப்னா ஆரம்ப பாடசாலைக்கும் ஜெஃப்னா கிரவுண்டுக்கும் இடையிலான இந்த சந்தி நீண்ட காலமாகவே இவ்வாறு சிறுமழை பெய்தால் கூட பெருமளவில் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற நிலை காணப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் மழை பெய்வதன் காரணமாக இந்த வீதியின் அருகிலுள்ள வீடுகள் கூட பாருங்க, வீடுகள் வீதிகள் ஓரம் கூட மழை வெள்ளத்தினால் நிறைந்து காணப்படுகின்றது. இதனால் பல கழிவுகள் கலந்து வருகின்றனால் தோல் நோய்கள், குறிப்பாக சிரங்கு மற்றும் நீச்சிரங்கு போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் சிறுவர்கள் அவதானமாக இருங்கள். இதுவே தேர்தல் காலத்துக்கு முன்னர் இடம்பெற்றால் இங்கு ஷூட்டிங் எடுப்பதற்கு பல அரசியல்வாதிகள் குவிந்திருப்பார்கள். தற்பொழுது யாருமே இங்கு காணப்படவில்லை என்பது மிகவும் மன வருத்தத்திற்குரியதாக காணப்படுகின்றது. தேர்தலுக்கு முன்னர் கூட டாக்டர் அர்ச்சுனா அரசியல்வாதிகள் பலர் இந்த வீதியை திருத்தாமல் உள்ளார்கள். பாராளுமன்றம் சென்று தான் கதைப்பதாக கூறினார். இன்று அவர் பாராளுமன்றம் சென்ற பின் அதை மறந்துவிட்டார். அந்த நாடகத்தின் டொபிக்கை பாருங்க, எல்லா இடமும் வடிந்து ஓடாது தேங்கி தேங்கி காணப்படுகின்றது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்தை குறை கூறுகிறார்கள். குறிப்பாக தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் தாங்கள் இடம்பெயர்வதாகவும் பொருளாதார உதவிகள் மட்டுமே கிடைப்பதாகவும் நிரந்தர தீர்வு கிடைக்கப்படவில்லை என்றும் குறை கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு அரசாங்கம் மட்டும் பொறுப்பில்லை, அனைத்து மக்களும் தங்கள் தங்கள் மனச்சாட்சிக்கிணங்க பொறுப்பை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதாவது இவர்கள் வீதிகளில் குப்பை கொட்டாது இருந்திருந்தால் இவ்வாறான நிலைகள் ஏற்படாது. அதே போல இந்த வாய்க்கால்களுக்குள் மண்ணை விடாவிட்டால் இந்நிலை ஏற்பட்டிருக்காது.
வாங்க வாங்க வாங்க.
அதைவிட நாவாந்துறை பகுதியில் வாய்க்கால்கள் நிரம்பி கரையோர வீடுகளிலும் வெள்ளம் தேங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதேபோல் கல்லுண்டாவளி, காக்கதீவு போன்ற பகுதிகளில் கடலில் உள்ள நீர் வீடுகளில் புகுந்துள்ளதால் வீடுகள் பூராகவும் மழைநீர் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே தொற்று நோய்கள் மற்றும் சுவாச நோய்கள் மற்றும் சளி, இருமல் மற்றும் டெங்கு காய்ச்சல் பரவக்கூடிய நிலை காணப்படுவதால் மக்கள் மிகவும் அவதானமாக இருங்கள். இவை அனைத்துக்கும் மக்கள் கூறுவது அரசாங்கத்திடம் எங்களுக்கு எங்களுக்கு உணவு சமைத்த உணவு மட்டும் மூன்று நாட்கள் பள்ளிக்கூடத்தில் தங்க வைத்து அனுப்புகிறார்கள். இதையே தொடர்ச்சியாக ஏழு எட்டு பத்து வருடங்களாக செய்து வருகிறார்கள். இது மட்டும் எமக்கு போதாது, எங்களுக்கு நிரந்தரமாக இதுக்கு ஒரு தீர்வாக கடி வடிகால் அமைப்புகளை சரியாக சீர் செய்து வீதிகளை சரியாக செப்பனிட்டு கழிவுகள் தேங்காது கழிவுகளை அதற்குரிய வகையில் அகற்றி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து தருமாறு கூறியுள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் பல குளங்கள் அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் பல குளங்களுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தாழ்வு நிலப்பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அரசாங்கத்தால் அறிவுறுத்தல் விடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இவ்வாறான வெள்ளம் நிற்கின்ற பொழுது வயல்கள் மற்றும் வீடுகளுக்குள் விசை ஜந்துகள் இனால் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுப்பதற்கும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கூறப்பட்டுள்ளது. எனவே மக்கள் அவதானமாக இருங்கள். அதேபோல் இந்த வெள்ளம் காரணமாக பல வளர்ப்பு பிராணிகளான மாடு, ஆடு, நாய்கள் போன்றவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. சில வெள்ளங்களில்
பாருங்க, ஊரெல்லாம் வெள்ளமாக இருக்கிறது.
மூழ்கி காணப்படுகின்றது. எனவே அவதானமாக இருங்கள். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அந்த குப்பையின் தாக்கத்தினால் தான் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் மக்கள் தான் அவதானம் இருக்க வேண்டும். தங்கள் வீடு சுத்தமாக இருந்தால் சரி, வீதி எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்று நடு ரோட்டில் பல பிளாஸ்டிக் கழிவுகள், பல கழிவுகளை வீசி எறிவதால் தான் வெயில் காலங்களில் மாநகர சபையால் துப்புரவாக்கப்படுகின்றது. அதனுடைய சிறு சிறு கழிவுகள் கால்வாய்களை அடைப்பதனால் தான் இந்த மழைகளின் போது இவ்வாறான தாக்கம் ஏற்படுகின்றது. எனவே நீங்கள் பொறுப்புடன் செயற்படுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து.
பாருங்க, ஊரெல்லாம் வெள்ளமாக இருக்கிறது.